ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறார், ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறார். ஷரமா கலரோ. நாலு நாளாயாலும் நாற்றம் வசிச்சாலும். இந்த வார்த்தையை மலையாளனால ஒருவேளை உங்களுக்கு அந்த மீனிங் புரியாம இருக்கலாம். 4 நாள் ஆனாலும் நாற்றம் வச்சாலும் கல்லறைக்கு முன்னாடி அவர் வருவார். இதுதான் மரியாளுடைய விசுவாசம். அவ ஓடுனது கல்லறைக்கு முன்னாடி போய் அழுறதுக்கு இல்ல. அவர் வருவா, அவர் வருவா. முதல் நாள் போனா வரல, ரெண்டாவது நாள் போனா வரல, மூணாவது நாள் போனா வரல. முதல் 3 நாள் தனியா போனா, நாலாவது நாள் அவ அழுறத பார்க்க ஒரு கூட்டம் போனாங்க. அந்த இடத்துல இயேசு நிற்கிறார். சாரா மாமா, 4 நாளானாலும் நாறி போனாலும் அவர் வருவார். ஹ! உன் வெட்கத்துக்கு பதிலாய், உன் வெட்கத்துக்கு பதிலாய் ரெண்டத்தனையான, ரெண்டத்தனையான. சாரா மாமா கலரா. நீ விசுவாசித்தால், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். உன் தேவன் யார் என்பதை அறிந்து கொள். அவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டாலே போதும். அவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட இடம் கொடு. அவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட இடம் கொடு. அவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட இடம் கொடு. சோரா லாமா மா கரோ.